வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கே அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து ஒரு ஆப் ஒன்று வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். அதே நேரம் வந்து இந்த முறையும் வந்து டஃப்பாக தான் வந்து உள்ளே போக போகணுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் தான் வந்து இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக வந்து சிஎஸ்கே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இருந்தாங்க அப்படின்னா அசால்ட்டாக எல்லா அணிகளையும் தோற்கடிச்சு டாப்புக்கு வந்து போவாங்க. கடந்த சீசன்லாம் அந்த மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. பட் இந்த முறை நல்லா ஸ்ட்ராங்காக இருந்த போதிலுமே கூட ரெண்டு கேம் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அடுத்த ரெண்டு கேமில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அப்போ வந்து ஒரு கேமில் தோத்தா ரைட் ஓகே யானைக்கும் மடி இருக்குன்னு சொல்லலாம். பட் அடுத்து பேக் டு பேக் ரெண்டு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அதுவும் பெருசாக வந்து ட்ரை பண்ணாமல் ஒரு நல்லா ஒரு போராடாமல் ரொம்ப சுமாராக ஆடி சிஎஸ்கே வந்து தோற்று போயிருக்காங்க. இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து மூணாவது இடத்துல தான் சிஎஸ்கே வந்து இருக்காங்க. பட் வந்து சிஎஸ்கே நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அதே நாலு பாயிண்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக அஞ்சு டீம் வந்து வாங்கியிருக்காங்க. சிஎஸ்கே, லக்னோ, சன்ரைசர்ஸ், பஞ்சாப், குஜராத் நாலு, இந்த அஞ்சு டீமுமே நாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த அஞ்சு டீமுக்குள்ளார சிஎஸ்கே ரன் ரேட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தற்போதைக்கு மூணாவது இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி தான் அடுத்த போட்டி சிஎஸ்கேவுக்கு. ஏன்னா வந்து யார் யார் வந்து மோத போகிறாங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் சி சிஎஸ்கேவும் மோத போகிறாங்க. கொல்கத்தா ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. இது வரைக்கும் தோல்வியை சந்திக்கலை. ஒருவேளை சிஎஸ்கே கிட்ட தோத்தாங்கன்னா முதல் தோல்வி இந்த சீசன் அவங்களுக்கு அதுவாக தான் இருக்கும். இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே தோத்துட்டாங்க அப்படின்னா கேகேஆர் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. சிஎஸ்கே கண்டிப்பாக பாயிண்ட்ஸ் டேபிளில் செம்ம அடி வாங்குவாங்க. ஆல்ரெடியே வந்து கேகேஆர் ரெண்டு முறை கப்பு வாங்கியிருக்காங்க. அதில் ஒரு முறை ஃபைனலில் சிஎஸ்கே தோற்கடிச்சு கம்பீர் தலைமையில் வந்து வாங்கினாங்க. இப்போ கம்பீர் வந்து கேகேஆருக்கு திரும்பினது நிறைய தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறது கேகேஆரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து மாற்றிருக்கு. அதனால் சிஎஸ்கே வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த முறை பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து பறிபோக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து எல்லா டீமுமே இந்த முறை வந்து செம்ம டஃப்பாக வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போதைக்கு வந்து எதையும் சொ உறுதியாக சொல்ல முடியாத ஒரு நிலைமை தான் சிஎஸ்கேவுக்கு வந்து இருக்குது. நன்றி.